எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி Sanjayum Naanum vlog சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ, dmartக்கு நான் போயிருந்த போது நான் வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். dmartshopping வீடியோவும் நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். போய் டைம் இருக்கிறப்ப போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா dmartல என்னெல்லாம் things இருக்குது, அதோட ப்ரைஸ்லாம் என்னன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்ததுமே அந்த பிளாஸ்டிக் பொருளெல்லாம் வாங்கணுன்னு தான் அவ்வளோ ஆசையாக இருக்குது. எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்தது. நானும் ஒரு சில பொருட்கள்லாம் வாங்கினேன். பில்லிங்க்கு அவ்வளோ கூட்டம் நின்றுதுங்க. ஒருத்தர் பில்லிங்கில் நாங்கள் ஏற்கனவே நிற்க வச்சுட்டோம். நான் கொஞ்சம் திங்ஸ்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் நான் க்யூவில் ஜாயின் பண்ணி பில் போட்டுட்டு வந்தேன். இவ்வளோ திங்ஸை பார்த்துட்டு நம்ம எதுவும் வாங்காமல் வர முடியாது இல்லைங்க. அதுக்காக எனக்கு தேவையானதை ஒரு சில பொருட்கள் வாங்கினேன். வாங்க என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். எங்கள் சஞ்சய் தான் ஒன்று ஒன்றா எடுத்து காட்ட போகிறான். வாங்க அவன் காட்டுவான், நான் அதை பற்றி சொல்கிறேன் உங்ககிட்ட. சஞ்சய்மா ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறஜா. ஃபஸ்ட்டு காமிக்கிறது ஒரு சர்விங் பிளேட்டுங்க. இது வந்து நம்ம வீடியோக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீட்டில் யாருனா கெஸ்ட் வந்தாலும் ஸ்நாக்ஸ்லாம் வச்சு கொடுக்கலாம். 99 ருபீஸ் தான். பார்க்க டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்ததுன்றதுக்காக இதில் ஒரு பிளேட் வாங்கினேன். இப்போ நான் காட்டுற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா இனிமேல் Sanjayum Naanum vlog சேனலில் அடிக்கடி பார்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கிச்சன் சிங்க்குக்காக வாங்கியிருக்கேங்க. சிங்கில் வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கும்போது சின்ன சின்ன பொருள் ஏதாவது இருந்தால் அந்த ஹோல்குள்ளே போயிட்டு அடைச்சிக்குது. அதுக்காக நான் இந்த மாதிரி தான் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது ஒன்று வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 25 ருபீஸ். நெக்ஸ்ட்டு என்னம்மா எடுக்க போகிறேன்? இது பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் ஒரு பிளேட்டு. இதுவும் நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வச்சு கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளது குக்கிங் சேனல் அப்படின்றதுனால வீடியோக்கும் யூஸ் ஆகும். 39 ருபீஸ் தான். எனக்கு என்னமோ ரேட் ரொம்ப சீப்பாக தெரிஞ்சுது. பிளாக் கலரில் கூட இருந்தது. ஏற்கனவே பிளாக் கலரில் ஒரு பிளேட் வாங்கினதுனால இப்போ ஒயிட் கலரில் வாங்கியிருக்கேன். பார்க்க செராமிக் மாதிரி இருக்குது. செராமிக் கிடையாது, பிளாஸ்டிக் தான். அடுத்தது வந்து ஒரு சின்ன பவுல். இந்த கலரில் நான் ஏற்கனவே பிளேட் வச்சுருக்கேன். அதுக்கு மேட்சாக இருக்கட்டுன்றதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு கப்பு வாங்கியிருக்கேன். நான் வாழலை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, க்ரீன் கலரில், அந்த மாதிரி பிளேட் வாங்கணுன்னு தாங்க மெயினாக போயிருந்தேன். எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல, ஸ்டாக் இல்லையா. சரி, இந்த என்னோடய ரவுண்டு பிளேட்டுக்கு இது மேட்ச் ஆகும் அப்படின்றதுக்காக இது வாங்கினேன். அதுவும் அழகாக தான் இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 29 ருபீஸ். இதே ப்ரைஸில் இந்த மாதிரி ஷேப்பில் நிறைய கலர் கலராக கப்புங்க இருந்தது. இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர். இதெல்லாம் எனக்கு வாங்கணும்னு ஐடியாவே இல்லைங்க. dmart போகும்போதே பிளாஸ்டிக்கில் பாக்ஸ் வாங்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். இருந்தாலும் இதை பார்த்தோன்னே என்னால் வாங்காமல் வர முடியல. ரொம்ப அழகாக இருந்தது. இது ரெண்டுமே சேர்த்து 39 ருபீஸ் தான். ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் இதை நான் வாங்கிட்டேன். இப்போ சஞ்சய் இதை பிரிச்சுட்டு நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவான். இருந்த கூட்டத்தில் இதை பார்த்தோன்னே வாங்கிட்டேனே தவிர இதுக்கு என்ன மாதிரி மூடி எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் நான் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து சஞ்சய் பிரிக்கும்போது தான் தெரியுது. இதில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்குது, பெப்பர் சால்ட் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் கொஞ்சம் பெரிய ஓப்பனாக இருக்குது, நம்ம ஏதாவது அப்படியே கொட்டுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேர்த்து 39 ருபீஸ் தாங்க. ரேட் ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருந்தது பாக்ஸ். நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இவ்வளோ டைட்டாக இருக்கனால எனக்கு இதை பார்த்தோன்னே சட்னி இல்லை இட்லி பொடி இது மாதிரி எங்கன்னா வெளியே எடுத்துகிட்டு போகிறோம் பாருங்கள், அது கூட போட்டு எடுத்துகிட்டு போகலாம் போல் இருக்குது. லீக் ஆகாமல் இருக்கும். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. கூட இன்னொன்று கூட வாங்கியிருந்துருக்கலாம், எனக்கு அப்போ தோணலை.
பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது. சஞ்சய் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் திறக்கிறான். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா கேண்டிலுங்க. இது வந்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி பார்த்தேன், ரேட்டு கம்மியாக தான் தெரிஞ்சது. 99 ருபீஸ் இருக்கட்டுமேனு வாங்கினேன். டிமார்ட்டில் நிறைய திங்ஸ் வந்து 99 ருபீஸுக்கு கிடைக்குது. இந்த சர்விங் பவுல் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஒரு மாதிரி கப்பு மாதிரி இருக்குது. கெடாய் கூட இருந்ததுங்க, ரெண்டு பக்கம் புடி வச்சு இந்த ஷேப்பில். ஆனால் எனக்கு இதுவும் நல்லா இருந்ததுன்னு வாங்கினேன். 69 ருபீஸ். இதுலேயும் பிளாக் கலர் கூட இருந்தது. நான் ஒயிட் கலரில் வாங்கினேன். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கப்பு. இதில் நம்ம வீட்டு யூஸ்க்காக நான் வாங்கலை, கோயிலுக்கு பிரசாதம் கொடுக்க போகும்போது சுண்டல்லாம் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக வாங்கினேன். என்னமோ எனக்கு இதை பார்த்தோன்னே அதுக்காகன்னு தோணுச்சு, அதனால் அதில் ஒன்று வாங்கினேன். 49 ருபீஸு. அதில் வந்து 50 கப்ஸ் இருந்தது. இது வந்து ஒரு செராமிக் பிளேட்டு. இதோட ப்ரைஸ் நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்க போகிறேன். இதுவும் 99 ருபீஸ் தான். எனக்கு என்னமோ இதோட ரேட் ரொம்ப குறைவாக தெரிஞ்சுது. ஆனால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இல்லை ஒரு பிளேட் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இன்னும் கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் அங்கே ரஷ்ட்டை நமக்கு வந்து செலக்ட் பண்ணி எடுக்கவே முடியல. இன்னொரு முறை ஃப்ரீயாக இருக்கும்போது போகணுன்னு நினச்சிருக்கேன். இப்போ பார்க்குறது ஒரு ஏர்டைட் பாட்டில் தாங்க. இது வந்து வாங்கணுன்னே நினச்சிட்டு போனேன். நான் நினச்ச மாதிரி அங்கே ஸ்டாக்கும் இருந்தது. 4 பாட்டிலோட ப்ரைஸ் வந்து 99 ருபீஸ். ஏற்கனவே என்கிட்ட இந்த மாதிரி பாட்டில் இருக்குது, அது திரும்ப வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் வாங்கினேன். பரவாயில்ல, ஏன்னா தெரியல, இதோட ப்ரைஸ் மாறாமல் அதே 99 ருபீஸ்க்கு இருக்குது. என்ன ஒரு இதில் பிரச்சனைனா, இந்த பாட்டில் மூடி இருக்குது பார்த்தீங்களா, இது பார்க்க இவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு டல்லாகிடுது. அதனால் நம்ம வெறும் ப்ளைன் வாட்டரில் மாத்திரம் அதை வாஷ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க நான் வாங்கின பொருள். இப்போ என்னெல்லாம் வாங்கினது சஞ்சய் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கான், பார்க்கலாம் வாங்க ஒரு முறை. வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் டிமார்ட்டுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவங்களையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் வாங்கின திங்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலை subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோட நம்ம வீடியோவும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வேறு ஒரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். Thank you.